வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாது வட்டிப்புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதிமுகவை எந்த ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது, அவ்வளோதான். இல்லைன்னா தான் தமிழக பாஜக தலைவர் பதவியை பிடுங்கிடுவோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லி அனுப்பிச்சதான் கோடு. அதிமுகவை பேசுறதே விட்டுட்டார். அண்ணா எடப்பாடி அண்ணா சௌக்கியமானா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் பையன் அவரை வச்சு அங்கே டெல்லியில் அரசியல் பண்ணுறக்கூடிய அளவுக்கு அவரை தூதுவிட்டு இவர் பின்னால் செல்லக்கூடிய அளவுக்கு, இப்பா என்னால் தானப்பா அதிமுக கூட்டணி வரலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவருடைய மூத்த பையனை கூட்டுட்டு அமித்ஷா ஓட சேர்ந்து நல்ல பிள்ளையாக நடித்து கொண்டு அப்புறம் அதையும் மீறி ரெண்டு ஒரு வார்த்தைகள் சொல்லக்கூடிய சமயத்தை மிக கண்டிஷன் போட்டாச்சு அமித்ஷா. இனிமேல் ஒரு வார்த்தை கூட அதிமுகவை பற்றி பேசவே கூடாது, பேசுறீன்னா அவ்வளோதான், ஆமாம் தலைவர் பதவி கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி மிக ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்து அதிமுகவை பற்றி வாயே திறக்காத ஒரு விஷயம். அப்புறம் என்னென்னு பார்த்தாரு, திமுகவை பற்றி பலவிதமான ஒரு புரளிகளை கிளப்பி விட்டு கொண்டு மற்றபடி வந்து இன்றைக்கி டாஸ்மாக்கு நிறுவனம் சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட குளறுபடிகள், 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு. அமலாக்கத்துறை வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அப்புறம் விசாரணை இருக்குது, அது எந்த அளவுக்கு ஒரு நிலைமை இருக்குது, கடைசி கட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாலேயே வந்து இதுதான் சாக்குன்னு பிடிச்சிக்கிட்டார். அதாவது வந்து எந்த துறையில் இருந்தாலும் சரி, ஊழல் நடந்திருந்தாலும் சரி, அது சம்பந்தப்பட்ட விசாரணை இருக்குது. எடுத்த உடனே சொல்லுவாங்க, அப்புறம் பின்னால் வந்து அது எந்த அளவுக்கு குற்றம் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டதா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது நீதிபதி முன்னால். அதற்குள் இவர் அவசரப்பட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஏன்னு கேட்டால் அப்புறம் தலைமைக்கு காமிக்கணும் இல்லையா, திமுக அதிமுகவை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் விட்டால் திமுக தான். ஆமாம், அப்படி பண்ணக்கூடிய சமயத்தில் இது ஒரு நிலைப்பாடு. சரி, வேற எந்த கட்சி அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தை இப்போ தவெகவை பிடிச்சிக்கிட்டார் விஜய். ஆமாம், தமிழக வெற்றி கழகம். ஆமாம், அது ஒன்று தான் இன்னைக்கு பேலன்ஸாக இருந்துட்டு இருக்கு. பாஜகவோட பி டீம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை கையில் வந்து அது பகடக்காயாக விளையாடி கொண்டிருக்கிறது. ஆமாம், கண்டபடி ஒரு கட்சியின் நிலைப்பாடு ஆரம்பித்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு படம் போயிட்டு இருக்கு, ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படம். அது முடிச்சதுக்கு பின்னால் முழு நேர அரசியல் அறிவிச்சிட்டார். ஏன்னா வந்து ரெண்டு கையிலையும் ரெண்டு இடத்துலையும் காலை வச்சுட்டு உட்காந்துருக்க முடியாது. ஒரே நேரத்தில் வந்து ஒரே இரண்டு குதிரையில் வந்து சவாரி பண்ண முடியாது. அதனால தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து எனக்கு சினிமா இனி வேண்டாம், நான் அரசியலுக்கே வந்துடுறேன்னு சொல்லி போட்டு சினிமாவை விட்டு விலகி நீ அரசியல் முழுமையாக ஈடுபட்டுட்டார். அப்புறம் அடுத்தடுத்து அவருக்கு இன்னைக்கு பாருங்க துணை முதல்வர் பதவி வந்தாச்சு. இதுதான் நிலைப்பாடு. அதை விட்டு போட்டு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சோம் அப்படின்னா ஒரு நிலையாக எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. அது வந்து அண்ணாமலைக்கு தெரியும். இருந்தாலுமே கூட வேண்டுமென்றே ஏதோ ஒரு அரசியல் செய்ய வேண்டும், தம்முடைய ஒரு விஷயம் வந்து அங்கு பாஜக தலைமையகத்துக்கு போக வேண்டும் இல்லையா? அதனால வந்து தவெக அதை வந்து இன்னைக்கு பலவிதமாக, ஆமாம், எப்படியெல்லாம் வார்த்தை விட வேண்டும், மிக கேவலமான, அதாவது நடிகையோட இடுப்பை கிள்ளி கொண்டு விஜய் வந்து அரசியல் பண்றாராம். பாருங்க எப்படியெல்லாம் ஒரு வார்த்தை, நடிகையோட இடுப்பை. அப்ப எவ்வளவு ஒரு ஆபாசமான வார்த்தையை போட்டு இதுதான் சாக்குன்னு தன்னுடைய அரசியலை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் உங்களுடைய கட்சியில பாலியல் தொந்தரவுகள், பாலியல் வன்கொடுமைகள் நடக்கவில்லையா? காயத்ரி ரகுராம் ஒரு ஆள் போதும், பக்கம் பக்கமா சொன்னாரே, நீங்களே கூப்பிட்டதாவே சொன்னார், செருப்பாலே அடிப்பேன்னு சொன்னதா பேட்டி கொடுத்தார். அதற்கு என்ன பதில்? ஏன் அவர் ஒரு நடிகை தானே, நம்பிதான் இருக்கிறாரு, எங்க இருக்காருன்னு தெரியல, அவர் பத்தி எந்த சர்ச்சையும் இல்லை. அதே நேரத்தில் நடிகை கௌதமி என்ன பாடுபடுத்துனீங்க உங்க பாஜக, மனசாட்சியோட பேசணும். கௌதமி என்ன பாடுபடுத்துனீங்க? அவருடைய சொந்த நிலத்தையே ஆட்டையை போட்டு 6 கோடிக்கு என்னமோ பிரிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைக்கக்கூடிய ஒரு சூழல் குண்டாசில் போட்டாச்சு. இன்னும் கௌதமிக்கு விடியல. அப்புறம் கேடி ராகவன் பூஜை அறையிலே போட்டார், அது ஒரு பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல். அப்ப இதெல்லாம் வந்து பாலியல் சீண்டல் இல்லையா? பாலியல் சீண்டலை வைத்து பாஜக வந்து அரசியல் செய்கிறது. நீங்க சொல்றீங்களா தவெகவிஜய் வந்து நடிகையின் இடுப்பை கிள்ளி கொண்டு விஜய் அரசியல் செய்கிறார் அப்படின்னு. அதே மாதிரி நீங்க பாஜக பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் வன்புணர்வுகளை செய்து கொண்டு அரசியல் தாம் தமிழகத்தில் செய்கிறது அப்படின்னு சொன்னா அது பொருத்தமான விஷயம் தானே. கேடி ராகவனுடைய விஷயத்தை விடவா, அதையெல்லாம் விட சசிகலா புஷ்பா அந்த மணிகண்டன் மேட்ரை, ஆமாம், அந்த இடத்துல அப்படி தடவுனது, அதெல்லாம் அப்படி தானே போயிட்டு தானே இருக்கு. இன்னும் அந்த வீடியோக்கள் இருந்துக்கிட்டு தானே இருக்கு. அதுக்கெல்லாம் அண்ணாமலைகிட்ட என்ன பதில்? அதையெல்லாம் விட மிக கொச்சையான ஒரு ஆடியோ, திருச்சி சூர்யா பிளஸ் டெய்ஸி, அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரியல. டெய்ஸி வந்து எங்கே போனாங்கன்னு தெரியல. திருச்சி சூர்யா வந்து கட்சியை விட்டு தானாக விலகி கொண்டார். ஆமாம், ரொம்ப ஒரு நேர்மையான மனிதர் போல இருக்கு. ஏன்னா திருச்சி சிவாவோட பையன் இல்லையா, திமுக திருச்சி சிவாவோட பையன், அவர் மாதிரி தான் அவர் ரோஷமாக இருப்பார். பலவிதமான ஒரு விஷயத்தை சொன்னார். ஆமாம், தமிழிசையை பற்றி பலவிதமான ரகசியங்களை நான் வெளிப்படுத்துவேன்னு சொன்னார். எங்கே போனாருன்னு தெரியல. அதற்கிடையில் அண்ணாமலை பற்றி பலவிதமான ரகசியங்களை சொன்னார். அதுக்கு எந்த ஒரு பதிலுமே கிடையாது. இப்படியெல்லாம் பலவித ரகசியங்களை கொண்ட பாலியல் வன்புணர்வு, பாலியல் வன்கொடுமைகளை செய்த ஒரு கட்சி தான் வந்து உலகத்திலே அப்படின்னா அது பாலியல் ஜல்சா கட்சி. சாரி மன்னிக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம்.
பாரதிய ஜனதா கட்சியை பாலியல் ஜல்சா கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள். அப்போ இதுக்கெல்லாம் அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போறாரு? என்ன சமீபத்தில் கூட ஒரு நிகழ்வு, எடியூரப்பா தடவிட்டு தான் உட்காந்துருந்தார். அவர் மேலே இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல். இதையெல்லாம் விட செல்போன் எடுக்கிற மாதிரி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் ஒரு நபர் அப்படியே கையில் அப்படியே கையை விடுறாரு. இதெல்லாம் வந்து ஏகப்பட்ட சீன்ஸ் போயிட்டு தான் இருக்குது. இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு அண்ணாமலை வந்து விஜய் சாடுகின்றார்ல, மறந்து விட்டாரா அப்படிங்கிறது தெரியவில்லை. பொதுவாக தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நடிகர், அப்பட்டமான நடிகர். ஆமாம், விஜய் அப்படிங்கிறது ஊரறிந்த உலகறிந்த ஒரு உண்மை. அண்ணாமலை வந்து ஒரு நடிகரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இருக்கக்கூடிய பிரமுகர் எதற்காக பாலியல் வன்கொடுமை செய்ய வேண்டும், பாலியல் வன்புணர்வு செய்ய வேண்டும்? அவர் வந்து கேமராவுக்கு முன்னால கிள்றாரு, நீங்க நிஜமாவே கிள்றீங்களே, அதற்கு என்ன அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை வந்து மத்திய பாஜகவும் கண்டுகொள்வதில்லை, அண்ணாமலையும் கண்டுகொள்வதில்லை. ஏன் தமிழிசையை ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஆமாம், இது வந்து அண்ணாமலையார் கெட்டு குட்டிச்சவராகி போய்விட்டது, ஏன்னா ஏகப்பட்ட அக்யூஸ்டு நிறைந்த ஒரு கட்சி அப்படின்னு போட்டு அவரே சொல்லிட்டார் தமிழிசை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அக்யூஸ்டு தனத்தை பற்றியும் சில வன்கொடுமைகளை பற்றியும் சொல்வதற்கு பாஜகவில் குறிப்பாக அண்ணாமலைக்கு என்ன ஒரு உரிமை இருக்கிறது, ஒரு தைரியம் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இதையெல்லாம் விட அந்த டாஸ்மார்க், அந்த மது ஒழிப்பு சம்மந்தப்பட்டவர்கள் போராட்டக்கூடிய சமயத்தில் ஏற்றிருக்கிறாங்க. ஏன்னா நான் நாய் வண்டியில் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு ஹெச் ராஜா சொல்றார். இப்படிப்பட்ட நபர்களுக்கு அப்படிப்பட்ட வண்டி தான் பொருத்தம். இவர்களாக செய்து கொண்டிருப்பதெல்லாம் வெளியில் தெரிந்துமே அவதை பற்றி பேசாமல் இதிலே ஒரு பில்டப் வேற. நாங்கள் ஆளக்கூடிய பாஜக மாநிலமாக இருந்தால் அங்கும் சென்றும் நாங்கள் போராடுவோம். ஏன் இல்லை? ஏகப்பட்ட இடத்துல இன்னைக்கு உங்க குஜராத் மற்ற சோ ஒன் சோ ஏகப்பட்ட இடத்துல, மராட்டியத்துல ஏகப்பட்ட இடத்துல போயிட்டு தானே இருக்கு மது. அங்க போய் போராடுற, மது ஒழியுங்கள் மது ஒழியுங்கள் அப்படின்னு. இங்க உட்காந்து கத்தி என்ன பிரயோஜனம் இருக்கு? எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன கத்துனாலும் சரி, ஆமா, அது செல்லுபடியாக. இதையெல்லாம் விட காவல்துறை எங்களை மதிக்கவில்லை, அதனால் நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை. காவல்துறை மதிக்கவில்லைன்னா அதற்கு தகுந்த ஒரு நடவடிக்கைன்னா பேச்சு. நாங்கள் மதிக்க மாட்டோம், எப்படிப்பட்ட போராட்டத்தையும் அவர்களிடம் வந்து நாங்கள் வந்து அனுமதி வாங்க மாட்டோம். அனுமதி வாங்காமல் இந்த மாதிரி செய்யக்கூடிய சமயத்தில் மற்றபடி வந்து கேமரா இல்லாமல் நிஜமாகவே இடுப்பை கிள்ளக்கூடிய பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரி வந்து நாய் வண்டியில் தான் ஏற்றணும் பாஜகவின் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.